Welcome to Padma's kitchen. இன்றைக்கி நம்ம சீரக சம்பா சிக்கன் பிரியாணி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பட்டை மசாலா எடுத்து வச்சுக்கலாம். மூணு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி புதினா எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளி நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள், தயிர், உப்பு, எலுமிச்சம்பழ சாறு தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். மூணு டம்ளர் சீரக சம்பா அரிசி, உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு சிக்கன் ஒரு கிலோ. பிரியாணி செய்ய ஒரு பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பட்டை மசாலாலாம் ஒன்று ஒன்றா சேர்க்கணும். முதல்ல பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் பட்டை போடுறோம். சுருள் பட்டை, நீட்டு பட்டை ரெண்டுமே போடுறோம். அதுக்கப்புறம் மராட்டி மொக்கு, கல்பாசி, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனேஸ் ஒன்று, ஜாதிபத்திரி. அதுக்கப்புறம் அதெல்லாம் நல்லா வெடிக்க விட்டு நான் மூணு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா சாட்டே பண்ணணும். அதோட கூட பச்சை மிளகா நாலு கீரி போட்டிருக்கேன். இது காரம் இருக்காது, இந்த ஃப்ளேவருக்காக தான். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு ப்ரௌன் கலர் டிண்ட் வரணும். அந்த கலர் வந்ததுக்கப்புறமா அதில் தக்காளி ஆட் பண்ணுறோம். தக்காளி நல்லா வதங்கணும், மேஷ் ஆகணும். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி மேஷப் ஆகணும். அந்த அளவுக்கு தக்காளி வதக்கணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு மூணு மூணு மூன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா இலை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டு இப்போவே போட்டுக்கலாம். அதையும் அதில் பாதி பாதி இப்போ போட்டுக்கிட்டால் போதும். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டாக்கா நல்லா ஃப்ளேவர் வரும். தயிர் எடுத்து வச்சுருந்தோம், அந்த தயிர் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
சிக்கன் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் அதுவும் மேரினேட் ஆகிட்டுருக்கு. அதை இப்போ போட்டு நல்லா இந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி அதை வந்துட்டு அதில் உள்ள அந்த தண்ணியிலேயே வேக வச்சிடணும். எக்ஸ்ட்ராவாக இப்போதைக்கு தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா கொஞ்சம் நல்லா ஓரளவு வெந்திருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கல் உப்பு. இதுக்கு தே ஆல்ரெடி மேரினேட் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இப்போ அதனால் தேவையானது பார்த்துட்டு போட்டுக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா பின்னாடி கூட ஆட் பண்ணிக்கலாம், கூட போயிட வேண்டாம். இப்போது கல் உப்பு போட்டாச்சு. இப்போது இது கரம் மசாலா. கரம் மசாலா வீட்டிலேயே சம அரைச்சது தான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஃப்ளேவருக்காக போடுறது. இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அது மசாலா எல்லாம் நல்லா தேவையான அளவு தண்ணியை கொதிக்க வச்சுருக்கேன். அதை இப்போ எடுத்து இந்த சிக்கனில் ஊற்றிக்கலாம். சிக்கனில் எப்போவுமே சில்லுன்னு தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொன்னாக்கா மரத்து போயிடும், சிக்கன் வேகாது. சுடுதண்ணி போட்டோம் அப்படின்னா நல்லா வெந்துடும். அதுக்காக சுடுதண்ணி போடுறோம். இப்போ ஊற வச்சுருக்க அரிசியை ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சுடுதண்ணி தான் போட்டிருக்கோங்கிறதுனால உடனே கொதி வந்துருச்சு. ஸோ இந்த சி அரிசியை போட்டு, சீரக சம்பா அரிசியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறோம். இப்போ அதில் பேலன்ஸ் எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி, புதினா இலைகளை அதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் லெமன் சாறு, லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருந்தோம். ஒரு அரை மூடி லெமனை எடுத்து வச்சுருந்தோம். அதையும் இப்போ இதோடு ஊற்றிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு தட்டு போட்டு கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி இருந்துச்சு. தண்ணியும் சாதமும் அரிசியும் கலந்த மாதிரி இருந்தது. இந்த டைமில் இது மேலே வந்து நல்லா விரவி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு வாழை இலையை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா அது வேகும்போது மேலே அந்த தட்டில் ஆவிப்பட்டு தண்ணி உள்ளே விழும். அது வந்து இன்னும் கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிடும் பிரியாணி. அதனால் ஒரு வாழை இலையை போட்டுட்டோன்னா அந்த தண்ணியெல்லாம் வேர்த்து வர்ற தண்ணியெல்லாம் வாழை இலை மேலே இருக்கும். இப்போ தம்மில் போட்டுடலாம். ஒரு தோசைக்கல் வச்சு அது மேலே அந்த பாத்திரத்தை வச்சுட்டு இலை போட்டு மூடி அதுக்கு மேலே ஒரு பிளேட் நல்லா ஃபிட் ஆகுற மாதிரி ஒரு பிளேட் வச்சு அதுக்கு மேலே நல்ல ஒரு வெயிட்டான ஒரு பொருளை தூக்கி வச்சுட்டேன். இப்போது அடுப்பை ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த ஹீட்டு கல்லில் ஏறினதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேம் வச்சிடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படி இருந்ததுன்னா போதும். இப்போது தம் ஓப்பன் பண்ணிடலாம். நல்ல சூடான டேஸ்டான உதிரு உதிராக இருக்கிற ஒரு பிரியாணி ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். நல்ல டேஸ்டியான சிக்கன் சீரக சம்பா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே வரும். இப்போ வாங்க பிளேட்டிங் பார்த்துடலாம். எல்லோரும் சாப்பிடுவாங்க.